மக்களை, இன்னைக்கான இந்த வீடியோல ரம்யா ஜோ அவர்கள் எஃப்ஜேவை அந்த இடத்துல எட்டி உதைச்சு அந்த வீடியோ பத்தி தான் பேச போறோம். வீடியோவை முழுசும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம லைவ்ல டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது ரம்யா அவர்கள் எஃப்ஜேவை அந்த இடத்துல எட்டி உதைச்சு அந்த வீடியோவை இந்த வீடியோ இணைச்சிருக்கோம். ஸோ வீடியோவை முழுசும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் என்ன நடந்ததுங்கிறது தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஐயோ போச்சே, ஐயோ போச்சே.
ஓகே மக்களே, என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே அவர்களும் நம்ம விக்ரம் அவர்களும் கமருதீனா இருக்கட்டும், ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டும் டாஸ்க் நடக்கிற இடத்துல வந்து நிற்கிறாங்க. அப்போ ரம்யாவுக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு சின்ன ஃபன் மொமெண்ட்டாக ஒரு ஆர்கியூ நடக்குது. அந்த மொமெண்ட்ல விளையாட்டுத்தனமாக பண்றதா நினைச்சிட்டு ரம்யா அவர்கள் வந்து காலை தூக்கி எஃப்ஜேவோட அந்த பகுதியில் அடிக்கிறார். அந்த இடத்துல வலி தாங்க முடியாம எஃப்ஜே அவர்கள் தன்னோட ரெண்டு கையும் வச்சு கவர் பண்ணிட்டு ஐயோ வலிக்குது அப்படிங்கிறத நம்ம லைவ்ல பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்த செகண்ட் ஐயோ தெரியாம உதச்சிட்டா அப்படின்னு ரம்யா சொல்ற விஷயங்களையும் நாம பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க மறக்காம பதிவிடுங்க. விளையாட்டுங்கிற பேர்லையும் டாஸ்க்குங்கிற பேர்லையும் உள்ள ஒரு சில கோமாளித்தனங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டு இருக்கிற இவங்களுடைய இந்த செயல் எவ்வளவு அநாகரிகமானது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் நம்மளோட சேனல் வந்துட்டே இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.